Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், CSK தான். எஸ், இன்னும் 1.5 மாதம் தான் இருக்குது டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆக. ஒரே கிரிக்கெட் கொண்டாட்டம் தான். இப்போ இந்தியா இங்கிலாந்து நடந்துகிட்ருக்கு T20, இதுக்கப்புறம் 3 ஒன் டே, அப்புறம் சாம்பியன்ஸ் ட்ராஃபி இந்தியா துபாயில் விளையாட போகுது, அதுக்கப்புறம் IPL, அதுக்கப்புறம் 5 டெஸ்ட் மேட்ச் இன் இங்கிலாந்து, அப்படியே போயிட்டே இருக்கும். வெறும் கிரிக்கெட்டு தான். எனிவே, IPL பற்றி நிறைய பேசிகிட்டு இருக்கோம், ஏன்னா டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆக போகுது இல்லையா? ரைட், நேற்று கூட 2 வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். டெவன் கான்வே இன்ஜூரினா யார் கொண்டு வந்தால் பெட்டராக இருக்கும்னு 3 ஆப்ஷன். அதே மாதிரி Nathan Ellis good news for CSK ஃபேன்ஸ்னு ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அவர் பிக் பாஷ் கப்பு ஜெயிச்சு கொடுத்துட்டு வந்திருக்காரு நேதன் எல்லிஸ், அவர் இருக்கார் CSKல. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ என்ன சொல்ல போகிற அது சொல்லு. 5 டிஸ்ட்ரக்டிவ் பேட்ஸ்மேன். என்ன எல்லா டீம்லேயும் 1 இருப்பாங்க, 2 இருப்பாங்க. கேகேஆர்னா ஒரு ரசல், சம்டைம் சுனில் நாராயண், மேக்ஸ்வெல் எங்கே இருக்காரு தெரியல எந்த டீமோ, அது ஒன்று அப்படி தான் இருக்குமே தவிர டிஸ்ட்ரக்டிவ்னா ஒரு ஓவரில் 25 30 அடிக்கிறது. கிறிஸ் கெயில்னு அடிப்பார் தெரியுமா, ஏபி டிவிலியர்ஸ், கிறிஸ் கெயில், அவங்களாம் ரிட்டையர் ஆகி போயிட்டாங்க. இப்போ ஒரே டீமில் 5 இருக்கிறது CSK தான். ரெக்கார்டோட சொல்ல போகிறேன், இது தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ணுங்கள். இல்லை சார் அந்த டீமில் இருக்காங்க 6 பேருன்னு, அது மாதிரி சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். கேகேஆரில் மேபி ரிங்கு சிங், ரசல், அப்படிதான். ரசல் கூட fag end of the tournament வந்துட்டார், இது கேரியர். எனிவே, T20யில் வந்து உங்களுக்கு strike rate is very very important. 112, 110, 109 இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. 170, 150 கிட்டே போகணும். அப்போ தான் நீங்கள் வந்து இன்னும் கம்ஃபர்டபுளாக ஸ்கோர் போட முடியும். ஏன்னா ஏகப்பட்ட ரூல்ஸ் இருக்குது. Impact rule, power hitter rule, leg சைடில் போட்டால் வைடு, ஒரு பவுன்சர் தான் அலௌடு, ஸோ மெனி ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கிறதுனால you need power hitters score கடை கடன்னு அடிக்கிறதுக்கு. ரைட், இப்போ CSKோட 5 பிளேயர் சொல்கிறேன். இவங்கெல்லாம் டிஸ்ட்ரக்டிவ் பிளேயர். மற்ற எந்த டீம்லேயும் 5 இருக்கிற மாதிரி தெரியல. Virat Kohli is not a destructive player. Rohit Sharma is not a destructive player. அவர் புது பால் விளையாடுவார் நல்லா ரோஹித் சர்மா. விராட் கோலி ஆஃப் லேட் உங்களுக்கு தெரியும், 20 ஓவர் ஃபுல்லாக விளையாடி 92 நாட் அவுட்டோட 30 பால்ல நேற்று ஒருத்தர் மிச்சல் ஓவன் 40 பால்ல 108 ரன் அடிச்சு பிக் பாஷ் ஜெயிச்சு கொடுத்துட்டு வந்திருக்காரு ஹோபர்ட் ஹரிகனுக்கு. ஆமாம், அதுக்கால் தான், அது பேர் தான் டிஸ்ட்ரக்டிவ் பேட்ஸ்மேன்ங்கிறது. ரைட், இப்போ 5 பேர் எல்லாம் என்ன சொல்லிட்டு வரேன், என்ன இல்லை, எந்த ஆர்டர் வேணால் நீங்கள் வச்சுங்க, நீங்களே வருஷப்படுத்துங்க. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் ராகுல் திரிபாதி. ரைட், உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவர் IPL மட்டுமே 95 மேட்ச் விளையாடிருக்காருங்க. 2017 டெபு ஆச்சு, கிட்டத்தட்ட 7 சீசனாக விளையாடுறாரு. முடிஞ்சு போன சீசன் SRHக்கு விளையாண்டாரு. அது இல்லாமல் ரைசிங் புனே ஜெயண்ட்டுக்கு விளையாடிருக்காரு, ராஜஸ்தான் ராயலுக்கு விளையாடிருக்காரு, இப்போ CSK வந்திருக்காரு. 95 மேட்ச் விளையாண்டாருங்களா, 2236 ரன் அடிச்சார். ஸ்ட்ரைக் ரேட்டாக 139.31, 50 மட்டுமே 12 அடிச்சு வச்சிருக்காரு. 223 4, 84 6 வாங்கி டமால் வச்சிருக்காரு. So that is one ராகுல் திரிபாதி. And Rachin Ravindra, yes, overseas player தான். One day international world cup 2023 sensation. நியூசிலாண்டே அப்போ தான் ஐடென்டிஃபை பண்ணால் இப்படி ஒரு பிளேயர் இருக்காரான்னு. It's a very good player. யார் டெஸ்ட் மேட்ச் ரொம்ப நல்லா விளாட்றாங்க, எப்போ வேணால் விளையாடலாம், எப்போ வேணால் ஸ்கோர் இன்க்ரீஸ் பண்ணலாம். And is a left hander, அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். லெஃப்டி. அவர் வந்து டெஸ்ட்டு கம்மி தான் விளையாடிருக்காரு, 2 100 டெஸ்ட்டில் 2 100 அடிச்சிட்டாரு, ஒன் டேல 3 100 அடிச்சிட்டாரு. ஐபிஎல்ல ஸ்ட்ரைக் ரேட் 160, 22 4 12 6. இப்போ தான் கொஞ்சம் மேட்சஸ் தான் விளையாடிருக்காரு csk. போக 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 but is a very good hitter, power hitter. ஏகப்பட்ட செஞ்சுரி வேர்ல்டு கப்லேயே அடிச்சார் ஒன் டேல. ரைட். அப்புறம் யாருப்பா? ரவீந்திர ஜடேஜா. எஸ், அவர் நோ இன்ட்ரடக்ஷன் தேவையில்லை, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். லெஃப்டி யூஸ் இது T20 international வர ரிட்டையர் ஆகிட்டார் இந்தியாவிலேருந்து. ஒன்லி csk தான் இப்போ விளாட்றாரு. Of course test match is playing, one day is playing. Our left arm ஸ்பின்லாம் ஒரு பக்கம் இருக்கணும். நான் டிஸ்ட்ரக்டிவ் பேட்டிங் மட்டும் தானே சொல்கிறேன். லெஃப்ட் ஹேண்டர் அண்ட் ஜடேஜா 2023 வந்து ஐபிஎல் கப்பு csk தான் ஜெயிச்சாங்க. அது என்னதான் நீங்கள் நிறைய ஜெயிச்சாங்க வந்தாங்க, பென் ஸ்டோக் வந்தார் போனாருக்குன்னாலும் ஒரு பக்கம் வைங்க. இந்த கடைசியில் வந்து 6 பாலில் 15 ரன் அடிச்சிட்டார்ல, ஹார்திக் பாண்டியாவை ஷாக் ஆகிட்டார். அப்படி நான் ஷாக் ஆகிட்டேன் அப்படின்னு. ஆமாம், யாருமே எதிர்பார்க்கல. 6 பாலில் 15, அதனால தான் ஜெயிச்சது. Strike rate of 250 chasing Gujarat டைட்டன்ஸுக்கு எதிராக ஒரு 4 ஒரு 6. எந்த அளவுக்கு தோனி அவ்வளோ எமோஷனே காட்டுவார், அவரே வந்து அப்படியே அழகாக தூக்கிட்டார் மேட்ச் ஜெயிச்சோன்னே. அதனால் Jadeja is any day big hitter our. Right. அப்புறம் யாருப்பா வேறு 2 பேர்? ஜெமி ஓவர்டன். எஸ், யார் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த வாட்டி எடுத்திருக்காங்க. இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் csk விளையாட போகிறாரு. அவர் ஹைட்டு தெரியுமா? 6.5. யா, 50 அடிச்சுட்டு பேட்டை தூக்குனாரா 9 அடிக்கு போயிட்டு போயிரு பேட்டு. ஆமாம், ஹைட்டு பேட்டோட சேர்த்து சொல்கிறேன். டாலாக இருக்கிற ஒரு என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, ஜஸ்ட் அப்படியே டச் பண்ணாலே போதும். நீங்கள் ஷோல்டர் பவர், ஹைட்டு, ரீச் ஜாஸ்தியாக இருக்கும் அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப்பு. கையை அவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. அதே மாதிரி புல் அவுட்டோ ஹுக் பண்ணுறதாகட்டும், that is very very essential. இந்த மாதிரி big hitter Matthew Hayden, Adam கில்கிறிஸ்ட்லாம் பாருங்களேன் எப்படி இருக்கான்னு. இவங்களாம் very tall. Kevin Pietersen, Andrew Flintoff, Kapil Dev. Jamie Overton young career தான், but very good destructive batsman. எப்போ வேணால் அவங்கள போட்டு டமால் டிமில் அடிப்பார். ஒரு டெஸ்ட் தான் விளையாண்டுருக்காரு, 2 ஒன் டே விளையாண்டுருக்காரு, 11 T20 தான் விளையாண்டுருக்காரு இங்கிலாந்துக்கு. அது என்ன காரணம்னா, டெஸ்ட்டில் ஆல்ரெடி ஜிம்மி ஆண்டர்சன், ஸ்டூவர்ட் பிராடு பெரிய ரொம்ப நாள் விளையாண்டவங்க இருந்தாங்க, இப்போ தான் ரிட்டையர் இருக்காங்க. ஒன் டே இன்டர்நேஷனல் அவங்களுக்கு ஒரு செட் ஆஃப் போலர்ஸ் இருக்காங்க. Mark Wood, Jofra Archer, Sam Curran இந்த மாதிரி போட்டுட்டாங்க பென் ஸ்டோக்ஸ்லாம். T20க்கும் அவங்க செட்டாக இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக லைம்லைட்டுக்கு வர நிறையா ஃப்ரான்ச்சைசி விளையாடி இருக்காரு. Very good experience, very destructive batsman. Right. Above all கடைசி யாருப்பா? சிவம் துபே. இவர் ஒண்டி தான், வேறு யாரும் இருந்தால் சொல்லுங்கள். 4ஓட ஜாஸ்தி 6 அடிச்சவர் இவர் தான். ஆமாம், 86 4 101 6 அடிச்சிருக்காரு. ஐபிஎல்ல தான் சொல்கிறேன் நான். பொதுவாகவே டாட் பால் நிறையா இருக்கும், சிங்கிள் நிறையா இருக்கும், 4 நிறையா இருக்கும், 6 கம்மியாக தான் இருக்கும். ஒரு 10 4 அடித்தா ஒரு 6 அடிப்பாங்க. இவர் 86 4லேருந்து 101 6. ஆமாம், லெஃப்ட் ஹேண்டர் வேறு. 65 மேட்ச்சில் 1502 ரன் அடிச்சிருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட்டை 146.68, 9 50, 86 4 101 6. டிஸ்ட்ரக்டர் இதுக்கு மேலே நம்ம லெஃப்ட் ஹேண்டர் வேறு. அவர் ஃபாஸ்ட் பாலரோ ஸ்பின்னரோ என்ன 120 150 மீட்டரோட கொண்டு அடிக்கிறோம் பார், டமால்னு அடிக்கக்கூடிய அவர். ஃபென்டாஸ்டிக். ஸோ என்னை பொறுத்தவரை இந்த 5 டிஸ்ட்ரக்டிவ். இது இல்லாமல் msdhoni இருக்காரு. நான் அந்த 5ல் சேர்க்கல. எத்தனை பால் விளையாடுவார், எத்தனை ஓவர் வரான்னு தெரில. அவர் வந்தாருன்னு தெரியும், ஒரு 6 கன்ஃபார்ம்.
7 பால் வராரா, 8 பால் வராரா, 2 ஓவர் வராரா, we don't know. So Dhoni வேறு இருக்காரு. இது எல்லாமே அந்த 5 பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை யாராவது 3 பேர் நின்னாலே போதும், ஸ்கோர் எங்கேயோ போயிடும். எனிவே, அதுவும் இல்லாமல் ருத்ராஜ் கெய்க்வாட் அவர் எங்கம்பிங்க, அவர் டிஸ்ட்ரக்டிவ் கிடையாது, but is a very good batsman. Virat Kohli, Rohit Sharma, Shreyas ஐயர்லாம் இல்லை அந்த கேலிபரில். அவர் வந்து ஒரு ரெண்டு லாக் பண்ணி வச்சா அந்த எண்ட்லேருந்து நீங்கள் ஸ்கோர் பண்ணிகிட்டே போகலாம். ஏன்னா கேரண்டீடாக அவர் அவுட் ஆக மாட்டார். End of the day he will 140 strike rate அவருக்கும் வரும், எதிரி நீங்கள் அடிப்பீங்க. ஸோ இதான் என்னை பொறுத்தவரை ராகுல் திரிபாதி, ஜடேஜா, ஜெமி ஓவர்டன், ரச்சின் ரவீந்திரா, சிவம் டூபே அண்ட் ஆல். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். பொறிவதை like, comment, share and subscribe. Thank you so much.